ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான சத்தான மருத்துவ குணம் நிறைந்த கருவேப்பிலை குழம்புங்க. இந்த கருவேப்பிலை குழம்பு என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு 100-150 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். 2 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். நல்லா பிடிச்ச பிடிக்க ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருள். வாங்க ஒரு வாணலை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு, ஜீரகம், தனியா, அந்த 2 காஞ்ச மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்தெடுங்க. பொறுமையாக நல்லா வறுத்தெடுங்க. கருகாத அளவுக்கு வறுத்துக்கிட்டு அந்த உரித்த வெங்காயத்தில் வந்து பாதி வெங்காயம் பாதி பூண்டு இதில் போட்டு வதக்கிடுங்க. மீதி பாதி இருக்கட்டும். நல்லா வதக்கிட்டு அந்த ஒரு தக்காளியும் இதில் நறுக்கி போட்டுடுங்க. நறுக்கி போட்டு பொறுமையாக வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துடுங்க. ரொம்ப வதங்கி வரணும்னு இல்லை, ஓரளவு இதானால் போதும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் கொஞ்சம் நிறையாவே போட்டு தாளிக்கலாங்க. இதுக்கும் நல்லெண்ணெய் தான். இப்போ அந்த வெந்தயம் பொரிஞ்சதும் மீதி இருக்கிற வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கிட்டு இதுக்கும் ஒரு தக்காளி நறுக்கி போட்டுருங்க. கருவேப்பிலையோடு போட்டு வதக்கிட்டு நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து இது வதங்கினதுக்கப்புறமா அதை போடுங்க. போட்டு அதை வந்து அப்படியே இந்த இதை வந்து எண்ணெயிலே லேசாக பெரட்டி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாங்க. இது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு பாருங்கள். இந்த குழம்புக்கு நான் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறத கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா இதை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. நல்லா ஈவனாக வந்தால் தான் அந்த கலர் நல்லாயிருக்கும், குழம்போட கலரு. அதுக்காக நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த புளி தண்ணியை நல்லா வடித்து வச்சதை எடுத்து ஊற்றிக்கிங்க. ஊற்றி இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஆமாம், இது கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸு நிறையா இருக்குங்க. அயன் கண்டென்ட் அதிகங்க. நம்மளுக்கு சுகருக்கு கண்ட்ரோல் ஆகும், முடி கொட்டுறது நிறுத்தும், கண் பார்வை தெளிவாக்கும், இப்படி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பாருங்களேன், இந்த அளவு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதித்து அந்த குழம்பு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. அந்த சமயம் ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். அவ்வளோ நல்ல ஒரு குழம்புங்க கருவேப்பிலை குழம்பு. குழந்தைங்க வந்து பெரியவங்க கொண்டு எல்லாமே கருவேப்பிலை எடுத்து வச்சிடுறோம் சாப்பிடாம. இப்படி செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க, உடம்புக்கும் நல்லதுங்க. இந்த கருவேப்பிலை குழம்பு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். பாருங்கள், இந்த அளவு வரணுங்க.
வந்ததுனா தான் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவேப்பிலை குழம்பு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த குழம்பு ஒரு தடவை வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தாப்புல தொடர்ந்து இந்த குழம்பு வச்சு கொடுக்க சொல்லி அடிக்கடி வீட்டில் கேட்பாங்கங்க. நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். சாதமும் நிறைய சாப்பிடுவோம் நம்ம. குழம்போட டேஸ்ட்டுக்கு இன்னும் சாதம் வச்சு சாப்பிட்லான்னு சாப்பிடுவோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? அடுத்தது அப்படியே பாருங்கள், இன்னத்த கோலத்தை ஆட் பண்ணியிருக்கேங்க. அதே 11.6 வரைக்கும் கடைசியில் 1 வரைக்கும் வச்சுக்கோங்க. அது 6 பக்கமும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த கோலம். டெய்லி போடுற இந்த ஒரு ஒரு கோலமும் உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த புள்ளியை வச்சு நான் பென்சிலில் போட்டு உங்களுக்கு டார்க்காக தெரியணுங்கிறதுக்காக தான் நான் கலர்லேயும் போட்டு காமிச்சிட்றேன். ஸ்கெட்சில் கலர் பண்ணி காமிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும் இல்லையா? அதுக்காக நீங்களும் போட்டு பார்க்கலாமேன்னு தான். ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மார்கழி மாதத்துக்காக நம்ம இப்போ இருந்தே ஒரு ஒரு கோலம் அப்படியே ஆட் பண்ணி விட்றேன் ஒரு ஒரு வீடியோலையும். நீங்களும் பார்த்துட்டு போட்டு பாருங்கள். இதில் வந்து 3 வந்து ஒரு டிசைனாக வரும், இன்னொரு 3 வந்து ஒரு டிசைனாக வரும். அதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு போடுங்க. இந்தமாரி கோலம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. வாசலில் போடும்போது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? ஓகே வியூவர்ஸ், நீங்களும் பாருங்கள், போட்டு பாருங்கள். Thanks friends.